السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في كتابه العزيز في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال رسول الله صلى الله عليه وسلم: كلكم راع وكلكم مسؤول عن رعيته، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, மிக முக்கியமான ஒரு அமர்வில் நம்முடைய வேலைகளை எல்லாம் சற்று அல்லாஹ்விற்காக விட்ட மக்களாக அவனுடைய வேதத்தினுடைய வரியையும் அவனுடைய தூதரினுடைய பொன்மொழிகளையும் கேட்பதற்காக நாம் எல்லாம் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். ஆக நம் அனைவருடைய துஆக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக என்று கூறி என்னுடைய சிறிய ஒரு உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பானவர்களே, மிக முக்கியமான சில தலைப்புகளுக்கு கீழே மிக முக்கியமான விஷயங்களை எல்லாம் நாம் பார்க்க இங்கு வந்திருக்கின்றோம். அதனால் எங்களுக்கு பின்னால் மிகப்பெரிய மஷாயிகுமார்கள் எல்லாம் உரை நிகழ்த்த தயாராக இருக்கிறாங்க. இப்போ நமக்கான கொடுக்கப்பட்ட தலைப்பு எது என்று சொன்னால், இளைஞர்களை பெற்றோர்கள் எவ்வாறு கையாள்வது, மிக முக்கியமான ஒரு தலைப்பு. அன்பானவர்களே, இந்த உலகத்தை பொறுத்த மட்டில் இந்த உலகத்தில் உள்ள விலை மதிக்க முடியாத அல்லது விலை மதிப்பற்ற பொருட்கள் என்று சில பொருட்களை நாம் பார்க்கும் போதெல்லாம் நம்முடைய உள்ளத்திலே சில ஏக்கங்கள் ஏற்படும். உதாரணமாக தங்கம். உலகத்துல எதெல்லாம் விலை மதிப்பா இருக்குதோ அதையெல்லாம் விவரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு தங்கம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம விவரிச்சுதான் நீங்க புரியணுமாங்கிற அவசியம் இல்லை. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துல நான் மிகப்பெரிய அளவுல தங்கத்தை பார்க்கிறோம். இன்னைக்கு ஜுவல்லரி கடையில போய் பார்த்தோம்னு சொன்னா அதை உள்ள கண்ணாடிக்குள்ள வச்சு பாக்ஸ்குள்ள வச்சு அமைதியா வச்சிருப்பான். யாரும் என்ன பண்ண மாட்டான், வந்து கூப்பிட மாட்டான், வாங்க வந்து தங்கத்தை வாங்கிட்டு போங்கன்னு கூப்பிட மாட்டான். ஆனா அதே இது பக்கத்து கடையில அத்தியாவசியமான பொருட்கள் விற்கப்பட்டு கொண்டிருக்கும், ஒரு ஹோட்டலாக இருக்கும். அவர் என்ன பண்ணுவார், வெளியே வந்து கத்திக்கிட்டு இருப்பார், சாப்பிடுவாங்க. பக்கத்துல ஒரு கத்திரிக்கைக்காரர் என்ன பண்ணுவாரு, காய்கறிக்காரர் கத்திக்கிட்டு இருப்பார். ஆக இந்த உலகத்துல எதெல்லாம் நம்முடைய பார்வைக்கு உயர்ந்ததாக தெரிகின்றதோ, மதிப்பாக தெரிகின்றதோ அதை விவரிக்க வேண்டிய அவசியம் அல்ல. அதே போன்றுதான் இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி மிக விலை மதிப்பற்ற ஒரு பருவம் எதுவென்று சொன்னால் அதுதான் இளமை பருவம். ஆனா அதை பற்றியான ஒரு மதிப்பு நம்முடைய உள்ளத்துல இருக்குதா இல்லையா? இது எப்படிப்பட்ட ஒரு பருவம்? எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதை நம்ம வரிசை போட்டு சொல்றோம் அப்படின்னா, இந்த பருவத்தை தான் அல்லாஹ் அல் குர்ஆன்ல பலமான மிக உறுதியான ஒரு பருவம் என்பதாக சொல்லி காட்டுறான். அல்லாஹ் அல்லதி ஹலகக்கும் மின் ضعஃபின் ثم மின் பஅதி ضஅஃபின் குவா. அல்லாஹ் உங்களை பலகீனத்தில் இருந்து தான் படைக்கிறான், பிறகு அந்த பலகீனத்திலிருந்து நாம் உங்களை பலமுள்ளவராக ஆக்கிறோம் என்பதாக அல்லாஹ் கூறி காட்டுறான். அப்ப இளமை பருவம் என்பது பலமுள்ள ஒரு பருவம். அதே போல இந்த இளமை பருவத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய இடத்தை சொல்லி காட்டுவாங்க, சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபி ظில்லிஹி யௌம லா ظில்ல இல்லா ظில்லுஹு. நாளை மறுமையில அல்லாஹ்வினுடைய எந்த ஒரு நிழலும் இல்லாத நாளில் ஏழு நபர்களுக்கு அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழல் கிடைக்கும். அதுல ஒருத்தர் யார் என்று சொன்னால் ஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய இபாதத்துகளில் தன்னுடைய இளமை பருவத்தை கழித்த ஒரு வாலிபர். குர்ஆன் சொல்லி காட்டுது அது மிக உறுதியான ஒரு பருவம் என்று. ஹதீஸிலே வருகின்றது, இந்த பருவத்தை சரியான முறையில் யார் அல்லாஹ்வினுடைய பக்கத்தில் அமல் செய்கின்றார்களோ நாளை மறுமையில் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழல் கிடைக்கும் என்பதாக. அதே போல இந்த பருவத்தில் உள்ளவர்களை யார் சரியான முறையில் வளர்க்கின்றார்களோ இவர்களை வளர்த்ததனுடைய வெளிப்பாடாக நாளை சொர்க்கத்தில் அவருடைய அந்தஸ்தெல்லாம் உயர்ந்து செல்லும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறான். ஹதீஸிலே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டக்கூடிய நேரத்தில் ஒரு மனிதருடைய சொர்க்கத்தில் உள்ள ஒரு மனிதருடைய அந்தஸ்து உயர்ந்துகிட்டே போகுமா. அவர் கேட்பாரு, யா அல்லாஹ் எனக்கு எங்க இருந்து இவ்வளவு அந்தஸ்து வருது, நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு பதில் அளிக்கப்படும், பி இஸ்திக்ஃபாரி வலதிக லக், உனக்காக உன்னுடைய பையன் என்ன பண்றான், பாவ மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கிறான். அப்ப புள்ளை நமக்காண்டி பாவ மன்னிப்பு கேட்கிறான் அப்படின்னு சொன்னா அதன் மூலமாக நமக்கு சொர்க்கத்துல நமக்கான அந்த அங்கீகாரம் என்பது அந்தஸ்து என்பது உயர்ந்து கொண்டே செல்லும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லி காட்டுறான். இன்னும் அதிகமாக இந்த பருவத்தை பற்றி நாம் பார்க்கும் பொழுது எவ்வளவு விலை மதிப்பற்ற ஒரு பருவம் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்துக்கு பிறகு உலகெங்கும் இஸ்லாமிய தாவத்தை எடுத்து சென்ற அனைவருடைய வரலாறை எடுத்து பார்த்தாலும் அவர்கள் இளைஞர்களாக இருப்பாங்க. அது மட்டுமல்லாமல் சொர்க்கத்துக்கு நற்சான்று சொல்லப்பட்டவர்கள் ஏனையமான அதிகமான மக்கள் அனைத்து சஹாபாக்களும் இளைஞர்களாக இருப்பார்கள். இந்த இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய கட்டமைப்பிற்கான அடிப்படை தூண்கள் யார் என்று பார்த்தால் அவர்களும் இளைஞர்களாகத்தான் இருப்பாங்க. அதே போல இஸ்லாமியர்கள் எல்லாம் ஹிஜ்ரத் செய்து போகக்கூடிய நேரத்துல ஒரே ஒரு நபர் வர்றார், காபாவை தவாஃப் பண்றார், குறைஷிகளுக்கு மத்தியில பேசுறார், எப்ப நான் ஹிஜ்ரத் பண்ணி போக போறேன், யாராவது ஒரு ஆள் என்னை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால், யாருடைய மனைவியாவது விதவையாக வேண்டும் என்று ஆசைப்பட்டால், யாருடைய பிள்ளைகளாவது வாப்பா இல்லாம ஆகணும்னு ஆசைப்பட்டா பள்ளத்தாக்கு பின்னாடி இருப்ப வந்து பார்த்துட்டு போங்க என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்க, ஒரு இளைஞராக காபாய் காபாவை வலம் வந்து விட்டு ஹிஜ்ரத் பண்ணி போறாங்க. இல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எவ்வளவு முக்கியமான ஒரு இளைய பருவம் இது. இப்ப பெற்றோர்களாக உள்ள நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஹதீஸ்ல சொல்லி காட்டுறாங்க, குல்லுக்கும் ராயின், உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை பற்றி நீங்கள் மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள் என்று. நமக்கு அல்லாஹ் கொடுத்த பொறுப்புகளில் ஆகப்பெரிய பொறுப்பு குழந்தை பொறுப்பு. அதை சில மக்களுக்கு கேட்காமலே அல்லாஹ் கொடுத்திருப்பான். சிலருக்கு கேட்க அழுது புலம்பி ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அல்லாஹ் கொடுத்திருப்பான். ஆக அல்லாஹ்வால் அமானத்தாக கொடுக்கப்பட்ட குழந்தையை இன்று சமுதாயத்தில் நான் எப்படி வளர்த்துட்டு போறேன்?
ஒரு காலகட்டம் இருந்துச்சு, ஆளுமக ஆளுமைகளை எல்லாம் உருவாக்கக்கூடிய அன்னையர்கள் இருந்தாங்க. வரலாறுகள் மிகப்பெரிய ஆளுமைகளை எல்லாம் உருவாக்குனாங்க. இன்னைக்கு அதிகமாக அதற்கான ஒரு சாட்சி இந்த இடத்தை கூட வைத்துக் கொள்ளலாம். வரலாறுல மிகப்பெரிய ஆளுமைகளை எல்லாம், மிகப்பெரிய ஆலிம் பெருந்தகைகளை எல்லாம், மிகப்பெரிய உலமாக்கள் எல்லாம் உருவாக்கியவருடைய மிக முக்கியமான பங்கு அதுல யார் அப்படின்னு சொன்னா தாய் மட்டும்தான். ஏன்னு சொன்னா நிறைய உலமாக்களுடைய வரலாறு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஒண்ணு பிறக்கிறதுக்கு முன்னாடி வாப்பா மூத்தா போயிருவாங்க, இல்ல பிறந்த கொஞ்ச நாள்ல வாப்பா மூத்தா போயிருவாங்க. அவர்களை ஒரு மிகப்பெரிய அடையாளமாக, சமுதாய அடையாளமாக இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தூக்கி வைப்பதற்கான ஒரு ஒரு தயாரிப்பை யார் முன்னெடுக்கிறா அப்படின்னு சொன்னா தாய் மட்டும்தான் முன்னெடுக்கிறாங்க. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா மிக முக்கியமான வரலாற்ற ஒரு உதாரணம். வாப்பா இல்ல, மூத்தா போயிட்டாங்க. இமாம் ஷாஃபி என்று வரலாற்றுல மிகப்பெரிய இமாமாக வளர்வதற்கான வளர்ந்ததுக்கான மிக முக்கியமான காரணம் யார் என்று சொன்னால் தாய் தான். இல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்ன அப்படின்னா, இளைய சமுதாயத்தை கையாளுவதில் பெற்றோருடைய பங்கு என்ன. இன்னைக்கு ஆக மிக மோசமான ஒரு இந்த ஓட்டை எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா, இளைய சமுதாயத்தை வளர்த்தெடுக்கக்கூடிய விஷயத்தை பெற்றோர்கள்ட்ட தான் இருக்கு. பெற்றோர்கள்ட்ட தான் மிகப்பெரிய தவறு இருக்குது. மிகப்பெரிய சறுக்குதல் எங்க இருக்குது அப்படின்னு சொன்னா, பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய விஷயத்துல பெற்றோர்கள்ட்ட இருந்து தான் ஆரம்பிக்குது. எங்க ஆரம்பிக்குது? இல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்கள், இளைஞர்களை கையாளுவது அப்படின்னு சொன்னோன்னே ஒரு பதினெட்டு வயசு இருபது வயசு வந்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கு இந்த உலகத்தையும் மார்க்கத்தையும் சொல்லிக் கொடுக்கணும்லாம் இல்லை. உங்களுடைய வயிற்றுகள்ல உங்களுடைய புள்ள இருக்கக்கூடிய நேரத்திலிருந்து நீங்க அதிகமா துவா செய்ய கடமைப்பட்டு இருக்கிறீங்க. அந்த புள்ள வெளியே வந்ததுல இருந்து அது பேச ஆரம்பிப்பதற்கு முன்னாடி இருந்து அந்த பிள்ளைக்கான சரியான தர்பியத்தை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அந்த புள்ளை எப்பொழுது பேச ஆரம்பிக்கின்றதோ அப்போது எல்லா தாய்க்குமான முதன்மை ஆசை எதுவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஆ அம்மா என்று சொல்வதை விட ஆ அல்லாஹ் என்று சொல்வதைத்தான் விரும்பக்கூடிய ஒரு தாயாக இருக்கணும், வளர்க்கணும். நீங்க நம்ம வீட்டுல பாக்குறோம், ஆறு வயசு ஏழு வயசு எட்டு வயசு ஆனா பிள்ளையினுடைய வாயை திறந்துச்சு அப்படின்னு சொன்னா சினிமா பாட்டு கூட பாடும், சர்வ சாதாரணமாக பாடும். ஆனா இதே வயசுல இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் குர்ஆனை முடித்தவர்களாக இருந்தாங்க. குர்ஆனை முழுமையாக மனனம் செஞ்சவங்களாக இருந்தாங்க. குர்ஆனை ஏழு முறை ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. நம்முடைய வீட்டுல உள்ள பத்து வயதை அடைந்த புள்ள இடத்துல போய் அம்மன் ஜூஸ் கேட்டா அம்மன் ஜூஸ் கூட தெரியாது, ஃபாத்திஹா கூட தடுமாறக்கூடிய இடத்துல இருக்கும். ஆனா இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் பத்து பதினோரு வயசுல ஹதீஸ் நூல்களை மனனம் செய்யக்கூடிய ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு இமாமாக இருந்திருக்கிறான். பின்னாடி யார் இருந்தா அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு ஆள் உம்மா மட்டும்தான், வாப்பா இல்ல. பொருளாதாரம் அந்த அளவுக்கு இல்ல. இன்னைக்கு அல்லாஹ் நமக்கு அதிகமான வீடுகளை கொடுத்திருக்கிறான், நல்ல ஆரோக்கியமான குடும்பத்தை கொடுத்திருக்கிறான், கணவரை கொடுத்திருக்கிறான், பிள்ளையை கொடுத்திருக்கிறான். நாம் செய்ய செய்யக்கூடிய ஆக மிக முக்கியமான தவறு எது என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, குழந்தை வளர்ப்புடைய விஷயத்துல தாயாக உள்ளவர்கள் கவனம் செலுத்துவதே இல்லை. வாப்பா நினைச்சுக்கிட்டார் சம்பாரிச்சா போதும், புள்ள நல்லபடியா வாழ்க்கையில வந்துருவான். உம்மா நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அவனுக்கு மூணு நேரம் சாப்பாடு ஆக்கி கொடுத்துட்டா போதும், என் புள்ள நல்லா வந்துருவான் அப்படின்னு.
இந்த இரண்டும் இந்த இரண்டை மட்டும் மையமாக வச்சு ஒரு புள்ள சாலிஹான புள்ளையா வருமா வராதான்னு கேட்டா நமக்கே பதில் தெரியும், கண்டிப்பாக வராது. ஏனென்று சொன்னால் முதன்மையான கல்வியாக இருக்கக்கூடிய அகீதாவை என் பிள்ளைக்கு நான் கொடுத்துருக்கிறேன். நான் இன்னைக்கு இளைய சமுதாயம், நம்முடைய இந்த சமுதாயத்தை பொறுத்தவரையில மூணு பிரிவினர்களா பிரிஞ்சிருக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பார்த்தா தெரியும். ஒரு பிரிவினர் யார் என்று சொன்னால் முழுமையாக ஷிர்க்குகளிலும் பிதஅத்துகளிலும் அடிமையாகி போன ஒரு இளைய சமுதாயம் இருக்குது. தர்காக்களை சஜிதா செஞ்சுக்கிட்டு அங்க உள்ள அவுலியாக்களுக்கு நேர்ச்சி செஞ்சுக்கிட்டு தங்களுடைய எல்லா துஆக்களையும் கேட்கக்கூடிய ஒரு சமுதாயம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்தை எடுத்துட்டா மனோ இச்சையில் அடிமையாக்கப்பட்டு ஆபாசம், மது, மாதி என்ற அடிப்படையில போகக்கூடிய ஒரு சமுதாயம் அதிகமாக ஒரு எண்ணிக்கையில் இருக்கு இருக்கிறத பார்க்கலாம். குறிப்பா கடல் சார்ந்த இஸ்லாமிய எல்லா ஊர்கள்லையுமே இன்னைக்கு அதிகமான இளைஞர்கள் இரண்டு விஷயத்துல அடிமையாகிறாங்க அப்படின்னு சொன்னா ஒண்ணு மதுவாக இருக்கும், இன்னொன்று பெண்ணுடைய விஷயமாக இருக்கும். மூணாவது தரப்பு யாருன்னு சொன்னா எடுத்த உடனே ஜிஹாதுன்னு கிளம்பிடும். எடுத்த உடனே மார்க்க கல்வி எதுவுமே தெரியல, எடுத்த என்ன அது ஜிஹாதுக்கு செல்ல வேண்டும் என்று இன்னைக்கு கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு இளைய சமுதாயம் போய்கிட்டு இருக்கு. பத்து மாதம் பெத்த தாய் இரவு பகலாக கண் முழிச்சு வளர்த்த தந்தையெல்லாம் விட்டு விட்டு ரோட்டில் பார்த்த யாரோ ஒருவன் தான் முக்கியம் என்பதாக மார்க்கத்தை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு உம்மாவை எரிஞ்சிட்டு வாப்பாவை எரிஞ்சிட்டு மார்க்கத்தையும் எறிந்தவர்களாக மாற்று மதத்துடன் நபர்களோடு போகக்கூடிய இஸ்லாமிய பெண்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாகி கொண்டிருக்கின்றது என்பது மிக வருத்தமான ஒரு விஷயமாக இருக்குது. இப்ப பெற்றோர்களாக உள்ள நாம் எங்கு தவறு செய்கின்றோம் என்று சொன்னால் அவருடைய சிறு வயதிலிருந்தே அவர்களை அல்லாஹ்வினுடைய கல்வியை சொல்லிக் கொடுக்கணும். முதல்ல அக்கீதாவை சொல்லிக் கொடுக்கணும். யோசிச்சு பாருங்க, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மக்காவுடைய வாழ்க்கையில அந்த ஜாஹிலியா காலத்துல விபச்சாரம் அதிகமாக இருந்தது, மது அதிகமாக இருந்தது, எல்லா கெட்ட விஷயங்களும் அதிகமாக இருந்த நேரத்துல முதன்மை வகையாக அல்லாஹ்வுடைய தூதருக்கு வந்த விஷயம் இக்ரா, படி. பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உன்னுடைய உன்னை படைத்த உன்னுடைய இறைவனுடைய பெயரால் என்ன பண்ணு, நீ ஓதுவீராக என்பதாக முதலாவதாக மார்க்க கல்வியை தான் அச்சமுதாயத்துக்கு அல்லாஹ் பிரகடனப்படுத்துறான். அதே மார்க்க கல்வியை பதிமூணு வருட காலங்களாக அகீதாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்களாக அகீதாவை உறுதிப்படுத்துவதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில பதிமூணு வருஷம் கழிக்கிறாங்க. அந்த இருபத்தி மூணு வருடத்தினுடைய தயாரிப்பு தான் உலகத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் இஸ்லாம் சென்றடைவதற்கான ஒரு காரணமாக இருந்துச்சு. யோசிச்சு பாருங்க, நம்ம பிள்ளைக்கு நம்ம எவ்வளவு சொல்லிக் கொடுத்துருவோம், நம்மளோட பிள்ளைக்கு நம்ம எவ்வளவு சொல்லிக் கொடுத்துருவோம். அல்லாஹ்வுடைய பயத்தை அதிகமா சொல்லிக் கொடுத்துருக்கிறோமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாக்களை சொல்லிக் கொடுத்துருக்கிறோமா? முதல்ல நாம் அந்த அடிப்படையில இருக்கிறோமா? ஏன்னா புள்ள முதல்ல யாரை தான் பார்ப்பான்? பாப்பாவை தான் பார்ப்பான். முதல்ல பெண் மக்கள் யாரை தான் பார்க்க போறாங்க? அம்மாவை தான் பார்க்க போறாங்க. ஆக என்னுடைய பிள்ளையை நாளை மிக முக்கியமான இமாம்களாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்னுடைய பங்கு, என்னுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்குது? வறுமையை காரணம் காட்டியெல்லாம் மார்க்க கல்வியை விட்டு நிறுத்தக்கூடிய பெற்றோர்கள் அதிகமாக உள்ள ஒரு சூழ்நிலையில இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய தாய் இடத்துல ஒரு விஷயத்தை முறையிடுறாங்க.
இமாம் ஷாஃபி இமாமுடைய ஆரம்ப காலகட்ட கல்வியை தேடலுடைய அந்த பருவத்துல செல்வங்கள் இல்லை. அம்மாவோட போய் கேட்கிறாங்க, எனக்கு ஒரு சுஹஃப் வாங்கி கொடுங்க, ஏடு வாங்கி கொடுங்க, என்ன பண்ணுவாங்க, அந்த ஹதீஸை எழுதிக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏடு வாங்கி தருவதற்கு கூட இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹுடைய உம்மாவிடத்துல பணம் இல்லை. உடனே நேரா போறாங்க. போயிட்டு என்ன பண்றாங்க, ஒரு அரண்மனைக்கு பின்னாலே அரசர்களுக்கு கடித போக்குவரத்து இருக்கும், கடிதம் எழுதி எழுதி அனுப்புவாங்க. அப்ப ஒரு பக்கம் தான் கடிதம் எழுதியிருக்கும், இன்னொரு பக்கம் கடிதம் எழுதியிருக்காது. அப்ப அதையெல்லாம் படிச்சுட்டு என்ன பண்ணிருப்பாங்க, ஒரு இடத்துல தூக்கி போட்டிருப்பான். அந்த இடத்துல என்ன பண்றாங்க, போய் கடிதங்களை எல்லாம் பிறக்கிட்டு வந்து மகன்கிட்ட கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் தான்ப்பா எழுதி இருக்குது, இன்னொரு பக்கம் எழுதல. நீ எழுதாத பக்கத்துல என்ன பண்ணிக்கோ, ஹதீஸை எழுதிக்கொள் என்பதாக இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹுடைய தாயார் பிள்ளைக்கு கொடுத்துட்டு போறாங்களே. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, அந்த தாயாருடைய பார்வைக்கு துன்யாவோட வறுமையை விட எல்லாத்தையும் விட மார்க்க கல்வி மேலோங்கியதாக தெரிந்தது. இது என்னுடைய மகனுடைய உள்ளத்தில் வந்துவிட்டது என்று சொன்னால் கண்டிப்பாக என்னுடைய மகனுக்கு வேறு எதையும் நான் தர தேவையில்லை. ஏன்னா துன்யா பின்னாடி ஓடி வந்துடும். மார்க்க கல்வி வந்துட்டா துன்யா பின்னாடியே ஓடி வந்துடும் என்ற ஒரே இலக்குடன் அந்த தாயை பயணம் செஞ்சாங்க. அதனுடைய மிக முக்கியமான ஒரு வெளிப்பாடு தான் இன்னைக்கு ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அவருடைய அனைத்து நூட்களையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நமக்கும் ஆசையா இருக்கு, என் புள்ள ஷாஃபியா வரும், என் புள்ள அஹ்மது இப்னு ஹம்பலா வரணும், என் புள்ள இமாம் மாலிகா வரணும், என் புள்ள இமாம் சுஃபியானா வரணும், எல்லாருக்கும் ஆசை. ஆனா அதற்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு போராட்டம் இருக்கு, அதுக்கு பின்னாடி பெரிய ஒரு பொறுமை இருக்குது, அதை யாரும் பாக்குறது இல்லை. இமாம் ஷாஃபின்னு சொன்ன உடனே பெருசா தெரியுது, ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு தாயினுடைய இரவு பகலான ஒரு கஷ்டம் இருக்குது. எப்படி இமாம் ஷாஃபி இமாம் கையாண்டு இருப்பாங்க, மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருந்திருக்கிறாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்கள், நம்ம இடத்துல உள்ள ஆகப்பெரிய ஒரு தவறு எதுவென்று சொன்னால், நம்முடைய குழந்தைகள் தவறு செய்யக்கூடிய நேரத்துல, நம்முடைய பெண் மக்கள் தவறு செய்யக்கூடிய நேரத்துல அவர்களை எப்படி கண்டிப்பது, சுன்னா அடிப்படையில் எப்படி கண்டிப்பது என்பதை மறந்த மக்களாக சுன்னாவிற்கு அகைன்ஸ்டான முறையில கண்டிக்கக்கூடிய மக்களா வந்துகிட்டு இருக்கோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மத்தியில ஏதாவது ஒரு தவறு நடக்குது, சஹாபாக்கள் ஏதாவது ஒரு சஹாபி தெரியாம ஒரு தவறு செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் அந்த தவறை மட்டும்தான் விமர்சனம் செய்வார்களே தவிர செய்த அந்த நபரை விமர்சனம் செய்ய மாட்டாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வேலைக்காண்டி அனுப்புறாங்க. அனஸே போயிட்டு வாங்க, ரொம்ப சின்ன புள்ள போயிட்டு வாங்கன்னு அனுப்புறாங்க. அனஸ் ரலியல்லாஹு போறாங்க. போய் பார்த்தா வீதியில சில சிறுவர்கள் விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே அவங்க நின்றுட்டாங்க, அவங்களோட விளையாட ஆரம்பிச்சுட்டாங்க. ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு வேலைக்காக அனுப்பினார்களோ அதை மறந்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் பின்னாடி வந்து என்ன பண்றாங்க, அனஸ் ரலியல்லாஹுடைய முதுகுல கை வைக்கிறாங்க. திரும்பி பார்த்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அப்போதான் ஞாபகத்துக்கு வருது, ரசூலுல்லாஹ் ஒரு வேலைக்காண்டி அனுப்பிவிட்டாங்க. ரசூலுல்லாஹ் சிரிக்கிறாங்க, அனஸே நான் உங்களோட வேலைக்கு அனுப்பிவிட்டேன் போகலையா அப்படின்னு கேட்கறாங்க. அதோட அனஸ்ல என்ன பண்றாங்க, போயிடுறாங்க. இல்லாமல் அல்லாஹ்வே நல்ல யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டுல ஒரு புள்ள தப்பு பண்ணிட்டான், ஒரு பெண் புள்ள தப்பு பண்ணிட்டா என்ன பண்ணுவோம், அந்த தவறை மட்டுமே விமர்சனம் பண்ணக்கூடிய தாயாக இருக்க மாட்டோம், தந்தையாக இருக்க மாட்டோம், புள்ளையை திட்டக்கூடிய தாயாக மாறிடும். நீ எல்லாம் வாழ்க்கையில வரமாட்ட, உன்னெல்லாம் என்னத்த சொல்றது. கடைசி எப்படி அதனுடைய கையாளுதல் போகுது அப்படின்னு சொன்னா, தப்ப விமர்சனம் பண்ணல, புள்ளைய விமர்சனம் பண்ணிட்டு உட்காந்துருப்பான். நீ எல்லாம் வாழ்க்கையில உருப்பட்டுருவியா, நீ எல்லாம் இதாயிரு, அவன் பண்ண தப்புக்கு என்ன தீர்வு, இது இவ செய், அதெல்லாம் வரவே வராது. ஆக என்ன ஆகுது அப்படின்னா அவருடைய உள்ளத்துல எப்ப பார்த்தாலும் உம்மா திட்டிகிட்டே இருக்கிறாங்க. தவறை விமர்சனம் செய்யக்கூடிய விதம் வேறு, ஒரு ஆளை விமர்சனம் செய்யக்கூடிய விதம் வேறு. ஒரு ஆள் ஒரு தவறு பண்ணிட்டாரா அவரை உட்கார வச்சு சொல்லணும், இந்த மாதிரி இந்த தவறு என்னது பண்ணக்கூடாது என்பதா சொல்லணும். அதை விட்டுட்டு செய்த அந்த நபர் என்ன பண்ணக்கூடாது, திட்டக்கூடாது. எதாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்கள் நம்ம வரலாறுல பார்க்கிறோம். ஒரு சில உலமாக்கள், இமாம் மக்ஷரி என்று சொல்லக்கூடிய ஒரு அல் குர்ஆனுக்கு விரிவுரை கொடுத்த ஒரு நபர், அவருடைய கடைசி காலகட்டத்துல என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அவருக்கு ஊனமாயிட்டார். அப்ப அங்க வரக்கூடிய மக்கள் எல்லாம் பார்த்து சொல்றாங்க, உம்மாவுடைய இந்த திட்டுதலுக்கு நீங்க என்ன பண்றாங்க, ஆளாயிராதீங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவர்கிட்ட கேட்கறாங்க, என்ன ஆச்சு? நான் சிறு வயதுல என்ன பண்றேன், ஒரு மரத்துல இருந்து ஒரு கூடு, ஒரு குருவியை வந்து என்ன பண்றேன், குட்டி குருவியை வெளியே எடுக்கக்கூடிய நேரத்துல என்னை அறியாமல் அந்த குருவியினுடைய ஒரு காலை உடைச்சிட்டேன். உடனே அதை பார்த்து என்னுடைய தாயார் சொன்னாங்க, அல்லாஹ் உன்னை இப்படியே ஆக்கிடுவான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா கடைசியில என்ன ஆயிருச்சு, அல்லாஹ் என்ன கடைசியில அப்படியே ஆக்கிட்டான். இல்லாமல் அல்லாஹ்வை நல்லடியார் நினைச்சு பாருங்க. ஷேக் அப்துல் ரஹ்மான் சுதைசி ஹஃபிதஹுல்லா சவுதியினுடைய மிக முக்கியமான ஒரு இமாம். அந்த இமாம் இடத்துல ஒரு முறை பேட்டி எடுக்கிறாங்க, நீங்க எப்படி இவ்வளவு பெரிய ஒரு ஷேഖா மாறுனீங்க அப்படின்னு. உடனே அந்த இமாம் சொல்றாங்க, இருக்கிறதுலே எங்க குடும்பத்துல அதிகமான ஆடுகளை நான் தான், ரொம்ப அதிகமா ஆடுவேன். என்னை பத்தி எக்கச்சக்கமான கம்ப்ளைண்ட் வரும். நான் எப்ப எல்லாம் என்னை பத்தி கம்ப்ளைண்ட் வருதோ அப்பெல்லாம் எங்க அம்மா என்ன பண்ண மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க. அப்ப கேட்பாங்க, யா அல்லாஹ் இவனை காபாவுடைய இமாமா மாத்திர மாட்டியா, யா அல்லாஹ் என் புள்ளைய இமாமா மாத்திர மாட்டியா, குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய ஒரு ஹாஃபிதா மாத்திர மாட்டேன் என்பதாக கோபத்திலும் என்னுடைய தாய் எனக்காக துஆ செய்தால் அதனுடைய வெளிப்பாடு என்னாச்சு, இன்னைக்கு நான் காபாவினுடைய இமாமாக இருக்கிறேன் என்பதாக ஷேக் அப்துல் ரஹ்மான் சுதைஸ் ஹஃபிதஹுல்லாஹ் சொல்றாங்க. அப்படின்னா நம்முடைய குழந்தையை நம்ம எந்தெந்த வார்த்தைகள் எல்லாம் திட்டிக் கொண்டு இருக்கிறோம். இல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்ல யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு குழந்தைகளோட எப்படி நடக்கணும், அவங்களோட எப்படி அவங்க அவங்க இடத்துல ஒன்னாக இருக்கணும், எதுவும் தெரியல. வாப்பா வேலைக்கு போயிட்டு நைட்டு வர்றாங்க, உம்மா கிச்சனுக்குள்ள போயிட்டு அடுத்து என்ன பண்றாங்க, லேட்டா வர்றாங்க. பிள்ளைக்கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எல்லா வயது சஹாபாக்களை எல்லாம் ரொம்ப க்ளோஸா வச்சுக்குவோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, ஒரு முறை ஒட்டகத்துல பின்னாடி உட்கார வச்சு கூட்டு போறாங்க. அப்ப இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, இப்னு அப்பாஸே நான் உனக்கு சில கலிமாக்களை சொல்லி தர்றேன், அதை என்ன பண்ணிக்கோ, நீ மனநம் இட்டுக்கோ, அல்லாஹ்வை நீ பாதுகாத்துக்கொள், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான் என்று சொல்லிட்டு வர்றப்ப சொல்றாங்க, நீ எதை கேட்பதாக இருந்தாலும் இதா சஅல்த ஃபஸ்அலில்லா, அல்லாஹ்ட்டே கேட்டு கேட்டுக்கோ. இதா ஸ்தஅன்த ஃபஸ்தஈன் பில்லா, நீ எதுவும் உதவி தேடுவதாக இருந்தாலும் நீ என்ன பண்ணிக்கோ, அல்லாஹ்ட்ட உதவி தேடிக்கொள் என்பதாக சஹாபாக்களை எல்லாம் ரொம்ப க்ளோஸ் என்ன பண்றாங்க, கொண்டு வரக்கூடிய ஒரு நிலைமையில பார்க்கிறோம். அதே போல முஆத் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்க, ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்றாங்க, யா முஆத் வல்லாஹி இன்னி லா உஹிப்புக், நான் உங்களை ரொம்ப விரும்புறேன். முஆதை பார்த்து, ஒரு இளைஞரை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்ன பண்றாங்க, உங்களை விரும்புறேன், நீங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய துஆவை என்ன பண்ணுங்க, நீங்க சொல்லுங்க என்பதாக சொல்லிக் கொடுக்குறாங்க. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ இபாதத்துக்கு என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிக் கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹ் அந்த அளவுக்கு இளைய சமுதாயத்தோட ரொம்ப ஒன்றிணைஞ்சு போறாங்க. இன்னைக்கு நம்ம ஒன்றிணைஞ்சு போறோமா என்ற கேள்விக்கு நமக்கு நாமளே பதில் தேட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்கள், இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி என்னுடைய இந்த உரையை முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு அதிகமாக பரவக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், மிக அதிகமாக பாதுகாக்கப்பட்ட நம்முடைய பெண் மக்கள் எல்லாம், பெண் பிள்ளைகள் எல்லாம் தாய் வேண்டாம் என்றும் தகப்பன் வேண்டாம் என்றும் அதை அதையெல்லாம் தாண்டி உயிருக்கும் மேலான மார்க்கமே எங்களுக்கு வேண்டாம் என்று பிற மதத்தவர்களோடு ஓடி செல்லக்கூடிய சில நிகழ்வுகளை பார்க்கிறோம். இதற்கான காரணம் என்ன என்பதை பட்டியலிடக்கூடிய நேரத்துல சில உலமாக்கள் பட்டியலிடுறாங்க. அதற்கான மிக முக்கியமான காரணம் பெற்றோர்கள் என்பதாக சொல்றாங்க. நம்மளாலே நம்ப முடியாது. ஒரு புள்ள வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு பெற்றோர்கள் காரணம் என்பதாக சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அந்த பெண் கல்லூரியை முடிச்சுட்டு வர்றப்பையோ அல்லது ஸ்கூலை முடிச்சுட்டு வர்றப்பயோ ஏதாவது ஒரு விஷயம் அந்த பெண்ணுக்கு ஏற்பட்டிருக்கும். உடனே என்ன பண்ணுவாங்க, நேரா அம்மா இடத்துல அதை ஷேர் பண்றதுக்காக வருவாங்க. அம்மா சொல்லுவாங்க, நீ போ போய் வேலையை பாரு, போய் பாத்திரத்தை கழுவு, போய் துணி துவச்சிட்டு வா அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, அந்த பிள்ளையை தட்டி விட்டுட்டே இருப்பாங்க. வாப்பாட்ட போகும் அந்த பிள்ளை நேரா, வாப்பா அந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்றப்ப வாப்பா சொல்லுவாரு, இருமா வாப்பா கொஞ்சம் வேலையா இருக்கிறேன் அப்புறமா வந்து சொல்லுன்னு சொல்லிடுவார். ஆனா இதே ஒரு ஆண் குழந்தை வந்து சொல்றப்ப அம்மா அமைதியா வந்து கேட்பாங்க, அப்படியா அப்படியா நடந்துச்சு அப்படி. அதே போல அந்த ஆண் குழந்தை வாப்பாட்ட போய் பேசுறப்ப என்ன பண்ணுவார், வாப்பா அப்படியா நடந்துச்சு என்ன பண்ணுவாரு, வாப்பா சரி சரின்னு கேட்டுக்குவார். பொம்பளை பிள்ளை ரொம்ப பேசக்கூடாது, சொல்ல வரக்கூடிய விஷயத்தையும் தடுக்கக்கூடிய மக்களாக இருக்கிறப்ப ஒரு வெற்றிடம் ஏற்படும். தனிமையை உணரக்கூடிய அந்த நிலையில ரோட்ல என்ன ஆகும், ஒரு ஷைத்தான் பார்க்கும். ஷைத்தான் பார்த்துட்டு சொல்லும், நீ சாப்பிடலன்னா எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, உன்னை பார்க்காட்டினா எனக்கு தூக்கம் வரல என்று ஷைத்தானுடைய வலையில என்ன பண்ணுவான், அப்படியா எங்க அம்மாட்ட நான் வாயை திறந்தா அம்மா தடுக்கிறார், என் வாப்பாட்ட வாயை திறந்தா வாப்பா பத்தி விடுறாரு, ஆனா என்னை பார்க்காட்டினா உனக்கு தூக்கம் வர மாட்டேங்குதா, நான் சாப்பிடாட்டா உடம்பு பசி இருக்க மாட்டேங்குது, அப்பவா எனக்கு வாப்பா வேண்டாம் அம்மா வேண்டாம் எதுவும் வேணாம், நீ தான் முக்கியம் என்பதாக ஓடக்கூடிய தருவாயில் எனக்கு என்ன பண்றோம், இந்த இஸ்லாமிய உம்மத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால குழந்தை இளைய சமுதாய மக்களை வந்து சரியான முறையில குர்ஆன் சுன்னாவினுடைய அடிப்படையில வார்த்தெடுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்களும் அமைந்திருக்கின்றோமாக. ஏன்னா இல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்கள் எந்த ஒரு விஷயத்தை கேட்கிறோமோ அதனுடைய அடிப்படையில் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. வாசர தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.